Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Vijay என்பவர் தலைமையில ஒரு கூட்டணி அமையுது. இப்படி மாத்தி யோசிச்சு பாருங்க. ராகுல் காந்தி இப்போ வந்து என்னெல்லாம் காங்கிரஸ்ல என்னென்ன பேச்செல்லாம் அடிபடுதுன்னு உங்களுக்கு தெரியும். திடீர்னு இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? ராகுல் காந்தி எனக்கு பிரதருங்க, அவரே என்கிட்ட பேசும்போது my dear brother தாங்க ஆரம்பிப்பாரு. அப்போ my dear பிரதர்னு ஆரம்பிக்கிற ராகுல் காந்தி அவரு கட்சி நலன்களை தியாகம் பண்ணுவாரா, இல்ல சகோதரரோட அரசியல் நன்மைக்காகவே பாடுபடுவாரா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? பாமகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் எந்த கூட்டணிக்கு தயாரா இருக்குன்னு தான் அர்த்தம். திமுக கூட்டணியில கரெக்டான வேகன்சி வந்தா திமுக கூட்டணிக்கு வந்துருவாங்க.
அது பாமக ராமதாஸ் பாமக. கரெக்டா?
அன்புமணி பாமக வேற மாதிரி இல்லைங்க சொல்லுது. அன்புமணி பாமக என்ன சொல்லுதுன்னா, பாலு பேட்டி கொடுக்குறாரு.
அதான்
பாலு பேட்டியில பத்திரிகை பேட்டிங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, பாமக எப்பவுமே கடைசி நேரத்துல தான் முடிவு பண்ணும். ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில கடைசி நேரம் வரைக்கும் முடிவு எடுக்க முடியாது, இப்ப உடனே முடிவு எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு, அன்புமணி முடிவு எடுப்பாருன்றார். அப்படின்னா எல்லாருமே ஏதோ ஒரு மாற்று முடிவுக்கு தயாரா இருக்காங்கன்னு அர்த்தம். பாமக எதிர்பார்க்கிற சீட்டை அதிமுக கொடுக்குமா, அதிமுக பிஜேபி தலைமையிலான கூட்டணி கொடுக்குமான்னு பாமகவுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இதே பேட்டியில பாலு என்ன சொல்றாருன்னா, கூட்டணி மந்திரி சபை தான் தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்றாரு. அப்படியே சொல்றாரு, கூட்டணி மந்திரி சபை தான் நல்லது. அதிமுக அதுக்கு அந்த ஏற்பாட்டுக்கு தயார் கிடையாதுங்க. திமுகவும் தயார் கிடையாது. யார் தயாரா இருக்கா? ஒரே ஒருத்தர் தான், Vijay. அப்படின்னா Vijay தலைமையில ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில பிற கட்சிகள் காங்கிரஸ் உள்ளிட்ட, அதாவது my dear brother உள்ளிட்ட அவங்க இணைஞ்சாங்கன்னா அதுல வந்து ஆதவ அர்ஜுனுக்கு மந்திரி பதவி என்ன கிடைக்கும்? ஷூரா கிடைக்குமே.
பார்க்கணும்ல, Vijay தலைமையில மந்திரி சபை அமையணும்னா வெற்றி பெறணும்ல, அது ஒண்ணு இருக்குல்ல. அவர் ரெண்டாவது பொசிஷனுக்கு வரலாம், மூன்றாவது பொசிஷனுக்கு வரலாம், ஆட்சி அமைக்கிற அளவுக்கு இருக்குதா?
இல்ல,
அது அவங்க ஆதவுக்கும் தெரியும்ல. இதே அதிமுக கூட்டணியில போகும்போது ஏதோ சீட்டு கிடைக்கும், வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், அப்போ ஒரு அவருக்கு ஒரு மந்திரி சபை ஒரு சாய்ஸ் இருக்கிறதே 3-4 பேர் தானே, அதுல ஆதவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த வகையில கூட ஆதவே கூட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம்ல அதிமுக கிட்ட.
யாரு கூட வேணாலும் யார் வேணாலும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்கங்க. அது அந்த அரசியல்ல ரொம்ப ரொம்ப சர்வ சகஜம்தான். துரைமுருகனோட ஃபேமஸ் சேயிங் இருக்கு அதுல என்னன்னா, திமுகவை பொறுத்தவரையில ஓல்டு கஸ்டமருங்கிறது முஸ்லீம் லீக் மட்டும்தாங்க, மத்தவங்க எல்லாம் வருவாங்க போவாங்கன்னாரு. இப்பதான் சொன்னார், ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி, வருவாங்க போவாங்க தான். எல்லா கட்சியும் அப்படித்தான், வருவாங்க போவாங்க, மாறிக்கிட்டே தான் இருக்கும். போன கூட்டணியில இருந்தவங்க இந்த கூட்டணியில இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கட்சி புதுசா களத்துக்கு வரும்போது கட்சியில இருக்கிறவங்களுக்கான கனவு ரொம்ப முக்கியம். ஜெயிப்பாங்கன்னே நான் சொல்லவே இல்லைங்க. அது எல்லாமே தேர்தல்னா கடைசி நேரத்துல சொல்ல முடியும். கடைசி நேரத்துல கூட நம்ம கணிப்பு எத்தனையோ தவறா முடிஞ்சிருக்குங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
மக்கள் மைண்டு மாறிட்டே இருக்கும். ஆனா தேர்தலுக்கு முன்பு ஒரு அனுமானம் வரும்ல, இவங்க ஜெயிச்சிருவாங்க அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு. அந்த அனுமானத்தின்படியாவது நம்ம வந்து ஒரு அமைச்சரா இருக்கணும்ல. அனுமான அமைச்சர்கள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? இல்லைன்னா ஏன் வருங்கால அமைச்சர்ன்றாங்க, ஏன் நாளைய முதலமைச்சர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து போஸ்டர்கள் ஒட்டப்படுகின்றன, பத்திரிகை விளம்பரங்கள் தரப்படுகின்றன. நாளைய முதலமைச்சர் குறைஞ்சபட்சம் வருங்கால முதலமைச்சராவது இருக்கணும், இல்ல வருங்கால உள்துறை அமைச்சராவது இருக்கணும், இல்ல வருங்கால ஹைவேஸ் அமைச்சராவது இருக்கணும்ல. அதுக்கான வாய்ப்பு வரணும்லங்க. அப்ப Vijay 40 40 சீட்டு வாங்கிட்டு போக போறாருன்னா அந்த வாய்ப்பே வராத.
சரி, இப்ப திமுக தரப்புல நீங்க சொன்னீங்க இல்லையா my dear brother அப்படிங்கிறத, இது காங்கிரஸ விடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியா இருக்கா? சமீபத்துல நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த காங்கிரஸ் சர்ச்சை வந்திருந்த சமயம்தான் அவரு வந்து கைவிடாது அப்படின்னாரு. அப்ப இவர் my dear பிரதருங்க. அப்ப காங்கிரஸ் ஏதோ ஒரு முடிவுல இருக்காங்கிறத ஒரு சூசகமா தெரிஞ்சுக்கிட்டாங்க திமுக. இப்ப காங்கிரஸ் முக்கியம்னு அவங்க நினைப்பாங்களா? அதை விடாத அளவுக்கு என்ன பண்ணணும்னு யோசிப்பாங்களா? ஏன்னா எனக்கு இன்னும் ஏன் இந்த சந்தேகம் அப்படின்னா, காங்கிரஸ் தரப்புல இருந்து பேசுறவங்க எல்லாம் இப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறத நோக்கி இருக்கிறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில. ராகுலே அப்படிதாங்க சொன்னாரு அப்படின்னு மாணிக்கம் தாகூர் எம்பி சொல்றாரு எங்க பேட்டியில. அப்ப என்ன அடுத்து போகும் திமுகவுக்கு நெருக்கடின்னு பார்க்கும்போது?
திமுக நெருக்கடி தாங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறத திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே ஒத்துக்க மாட்டாங்க, ரெண்டு முன்னேற்ற கழகங்களும் ஒத்துக்காது. அப்போ காங்கிரஸோட டிமாண்ட் அதுதான் அப்படின்னா அது நோன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். திமுக எப்படி கணக்கு போடுவோம்னா, ரைட்டுங்க, காங்கிரஸ் வந்து Vijay யோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்குது, அமைக்கட்டும், நமக்கு எதிரான வாக்கா தானே அது போக போகுது, லாபம் தானே, கடைசி நேரத்துல மக்கள் நல கூட்டணி வந்த மாதிரி தானே, அப்படித்தான் அவங்க நினைப்பாங்க. அதிமுக என்ன நினைக்கணும்னா நல்லது தாங்க, ஓட்டு பல விதமா சிதறுது, நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க நினைப்பாங்க. எனவே இந்த பொதுவாக கூட்டணி அரசியல்ல வந்து போன மாட்டா நம்ம தேட முடியாதுங்க, வந்த மாட்டா கொஞ்சம் அடக்கி வைக்கலாம், பூட்டி வைக்கலாம். ஆனா காங்கிரஸ் கட்சி இப்படி மாற்று முடிவு எடுக்குது, பீகார் தேர்தல் பெரிய வெற்றி ஆயிட்டாங்க, அதுக்கு பிறகு ராகுல் காந்திக்கு மெரிட்டு கூடிருது, ஆல் இந்தியா லெவல்ல மெரிட்டு கூடிருது. சரி, எல்லா ஸ்டேட்லயும் நம்ம வந்து மாற்று முடிவு எடுத்து பார்ப்போம், எப்பதான் வந்து மாநில அரசியல்ல நம்ம மேல வர்றது அப்படி நினைக்கலாம். நினைக்க கூடாதுன்னுலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. திமுக அதுக்கு தயாரா தான் இருக்கும். அதாவது திமுக எப்போதுமே எதற்கும் தயாராக இருக்கும், அதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். கலைஞரே வந்துங்க 96 காலகட்டத்துல 95 வரைக்குமே பலவிதமான கட்சிகள் வந்து அந்த திமுக கூட்டணியில் இருந்ததுங்க. குறிப்பா வாழப்பாடி ராமமூர்த்தி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்ப இந்த மாதிரி லைவ் ஃபெசிலிட்டி எல்லாம் கிடையாது. சிங்கப்பூருக்கோ பிலிப்பைன்ஸுக்கோ போய் தாங்க லைவே கொடுக்க முடியும். அப்போ சன் டிவி சார்பா வந்து ரவி பெர்னார்டு, அப்புறம் பின்னாடி அவர் அதிமுக எம்பி ஆனார், அவர் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சி நடத்துவார். இங்க இருந்து எல்லா தலைவர்களையும் கூட்டு போனார் அங்க.
வாழப்பாடி ராமமூர்த்தி உட்பட. ஒரு கேள்வி மட்டும் ரவி பெருநாள் கேட்டாரு, ராஜீவ்காந்தி கொலை சதியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அதுல திமுக அக்னி பிரவேசம் பண்ண வேண்டும்னு வாழப்பாடியை ஓங்கி ஒரு அடி அடிச்சார். அவர் கொஞ்சம் அவுட் ஸ்போக்கனுங்க, பிராங்கா அடிச்சு விட்டுருவார். கலைஞர் அவ்வளவுதான் அப்செட் ஆயிட்டாரு அதுல. ஏன்னா 91ல இதே ராஜீவ் கொலை சதி இதுலதான் திமுக அரசியல் பின்னடைவை சந்திச்சது. 94 95ல தேர்தல் 96ல வர்றப்ப இப்படியான மீண்டும் இந்த டாக் வரதை அவர் விரும்பல. அதோட வாழப்பாடி ராமமூர்த்தி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்புறம் பாமக ஃபுல் அண்ட் ஃபுல் திமுக கூட்டணியில இருந்தது. கலைஞர் வந்து கடைசியில அவங்க எவ்வளவு சீட்டு விரும்புறாங்கன்னு நமக்கு தெரியலன்னு இதே மாதிரி தாங்க, எத்தனை சீட்டு யாரு விரும்புறாங்க ஓப்பனா சொல்லல. இல்ல இப்ப Vijay இத்தனை சீட்டு விரும்புறாருன்னு நமக்கு தெரியாதுங்க. அனுமானத்துல எல்லாரும் பேசுறாங்க, 40, 30, 90, 100 வரைக்கும் போகுது அது நம்பர். அவர் என்ன விரும்புறாருன்னு நமக்கு தெரியாது. அப்ப கலைஞர் டாக்டர் என்ன விரும்புறாருன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாரு. ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ஒரு கேள்வியை கேளப்பான்னாரு. அது வழக்கமா கடைபிடிக்கிற உத்தி தான். பாமக எத்தனை சீட்டுகள் தருவீர்கள்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அது அவர்கள் இன்னும் விருப்பத்தை சொல்லவில்லையேன்னு கலைஞர் பதில். டக்குன்னு ராம்தாஸ் 40 சீட்டு வேணும்னாரு மறுநாள். 40 என்றால் எங்களால் இயலாது, நண்பர்களாக சேர்ந்தோம் நண்பர்களாக பிரிவோம்னு சொல்லி அதோட அவரு போயிட்டார். எதுக்காக எல்லாமே தேர்தலுக்கு ஒரு 35 நாள் 40 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம் தாங்க. இப்படிதான் தேர்தலே, இப்படிதான் வாக்கு அரசியலே, இப்படிதான் கூட்டணி அரசியலும் இதே தான். அப்ப எது வேணாலும் நடக்கும். இப்போதைக்கு நான் எப்படி என்னோட அனுபவத்துல இருந்து பார்க்கிறேன்னா, கண்டிப்பா 4 அணி நிச்சயம். திமுக அணி, அண்ணா திமுக அணி, அதே மாதிரி வந்து Vijay யோட அணி, இந்த 3. சீமான் வந்து தனி அணின்னு அவர் டிக்ளரே பண்ணிட்டாரு. ஸோ 4 அணி. 4 அணியிலையும் சேர முடியாதவர்கள், இடம் கிடைக்காதவர்கள் கண்டிப்பாக ஒரு அஞ்சாவது அணியை அமைக்கத்தான் செய்வாங்க. அதை தவிர்க்க முடியாது. அந்த அஞ்சாவது அணிக்கும் ஒரு 3% 4% ஓட்டு போகத்தான் செய்யும். அப்போ திமுக வந்து இந்த ஓட்டு சிதறல் மூலமாக மீண்டும் ஆட்சியை பிடிக்கலாம் என்பதுதான் அவர்கள் கணக்காக இருக்க முடியும்.
சரி சார், இதுல 125 தொகுதிகள்ல நாங்க கவனம் செலுத்துறோம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க. இந்த தொகுதி பிரச்சனையில இவங்க ஒரு ஆப்ஷன் திமுக கொடுத்தா சரி, இல்லைன்னா Vijay க்கு போகலான்னு வச்சிருந்தா கூட மத்தியில பாஜகவுடைய ஆட்சி நடக்குது, 3 வருஷம் இருக்கு. அப்ப இவங்க இந்த மாநிலத்துல காங்கிரஸ் எடுக்கக்கூடிய முடிவு மத்தியில சிக்கலா அவங்களுக்கு மாறாதா?
பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகுதாங்க அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். பீகார் தேர்தலில் மோடி அமித்ஷா காம்பினேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வைங்க, அப்படின்னா ராகுல் காந்தி வந்து அந்த துணிச்சல் வந்துடும்ல ஆட்டோமேட்டிக்கா. சரி, வெற்றிக்கு பின்னால வந்து காலரை தூக்கி விட்டுக் கொள்வதும் தோல்விக்கு பின்னால வந்து பம்மி பதுங்குவதும் அரசியல்ல இயல்பு.
சரி சார். சார், நிறைவாக மற்ற கட்சிகளுடைய முடிவு எப்படி சார் இருக்கு? இப்ப காங்கிரஸ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அடுத்து காங்கிரஸ் வந்தோனும் அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் அடுத்தடுத்து வர ஆரம்பிப்பாங்க இல்லையா? விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இன்னைக்கு காதர் மொய்தீன் அவர்கள் கூட சொல்றாங்க அதிக தொகுதிகளை கேட்போம்னு. இது சாதாரண சம்பிரதாயமா இந்த தேர்தலை நம்ம கணக்கிட முடியாது. Vijay ஃபேக்டர் இருக்கிறதுனால இந்த டிமாண்ட் இருந்துகிட்டே தானே இருக்கும். அப்ப திமுக செதறதை வச்சு வெற்றி அப்படிங்கிற முடிவுக்கு வந்தா கூட இந்த கூட்டணிங்கிறத அவங்க காட்டணும் இல்லையா, நாங்க பலமான கூட்டணி அப்படிங்கிறத. இந்த இடத்துல என்ன விட்டு கொடுத்தல்கள் நடத்த வேண்டியது இருக்கும் திமுக தரப்பில் இருந்து?
காங்கிரஸ் கட்சி வெளியில போனாலே நிறைய மத்தவங்களுக்கு எல்லாம் நிறைய சீட்டு கிடைச்சிருங்க ஆட்டோமேட்டிக்கா. திமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிரும். நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் கூட்டணி கிடைக்குமே.
இதே காங்கிரஸ் போகுதுன்னு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, நாங்க இருந்தாதான் சிறுபான்மையினர் நம்புவாங்கங்கிறாங்க.
எப்படி போவாங்க?
இப்ப ஜோசப் Vijay யோட காங்கிரஸ் போனா விசிக போகாதா?
அது அது தவறான கணக்கு. அப்படி சொல்றது தவறான கணக்கு. என்ன காரணம்னா, பிஜேபி எதிர்ப்பு தான் சிறுபான்மையினர் திமுக ஆதரவை தவிர காங்கிரஸ் ஆதரவு திமுக வந்து சிறுபான்மையினர் வந்து திமுக பக்கம் இல்லை. அது ராங். அதாவது அதன் மூலமாக Vijay க்கு அரசியல் லாபம் கிடைக்கும், அப்படி வேணா வைக்கலாம். அதாவது அவருக்கு ஒரு கிரெடிபிலிட்டி கிடைக்கும். ஆனா காங்கிரஸ் போறதுனால சிபிஐ, சிபிஎம், காதர் மொய்தீன் இல்லைன்னா வந்து விசிகா திமுக கூட்டணி விட்டு போகாது.
சரி சார், சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சூழ்நிலை மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. யார் யாரோட என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
Festive Delights. Celebrate this festive season with Adayar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.